நான் Jayalakshmi Jaya Sarva Astrology Research சென்டர்லேருந்து இந்த பதிவு ஆவணி மாதம் வளர்பிறை பஞ்சமி வருகிற ஏழாம் தேதி சனிக்கிழமை ஆரம்பிக்கும். ஆனால் தயவு செய்து நம்ம வந்துட்டு ஒரு நம்ம வீட்டுக்குள்ளே இருக்க ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை வெளியேற்றுறதுக்காக ஒரு முக்கியமான பரிகாரம் பண்ண போகிறோம். அன்றைக்கி விநாயகர் சதுர்த்தியாக இருக்கிறதால தயவு செய்து யாருமே சனிக்கிழமை பஞ்சமி பூஜை பண்ண வேண்டாம். பஞ்சமி பூஜை பண்ண வேண்டிய டே எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சண்டே தான் பண்ணணும். அதுவும் வந்துட்டு இந்த நெகட்டிவ் எனர்ஜியை ரிமூவ் பண்ணுறதுக்கான பூஜை வந்துட்டு சனி கும்ப வீட்டில் ஆட்சி பெற்றிருப்பார். அடுத்தது பார்த்திங்கன்னா சூரியன் வந்துட்டு சிம்ம வீட்டில் ஆட்சி பெற்றிருப்பார். இந்த காம்பினேஷனோட எட்டாம் தேதியோட ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை தான் இந்த பரிகாரத்தை பண்ணணும். அப்போ தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். ஸோ வருகிற எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சண்டே பண்ணுங்கள். எல்லா டைமும் பண்ணலாம். பஞ்சமி திதி இருக்கக்கூடிய டைமிங் ஃபுல்லாகவே six o before six o'clock வரைக்குமே தாராளமாக பண்ணுங்கள். சப்போஸ் வாக்கியப்படி வந்துட்டு இன்னுமே ஒரு எட்டு மணி ஒன்பது மணி இருந்தாலும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, இஷ்யூஸ் இல்லை. டைமிங் முக்கியமே கிடையாது. ராவுகால யமகண்டத்தில் கூட இந்த பரிகாரம் பண்ணலாம். ஏன் அப்படின்னா இது வந்து நெகட்டிவை ரிமூவ் பண்ணுறதுக்காக பண்ண போகிறோம். ஸோ அந்த யமகண்ட டயத்தில் கூட வந்து அந்த நெகட்டிவ் வந்து நம்ம அந்த வைக்கக்கூடிய அந்த விஷயங்களில் வந்து உட்காந்துக்கும். ஸோ அதனால் அது இஷ்யூஸ் இல்லை. இதை தாண்டி வந்துட்டு அம்மாவுக்கு வந்துட்டு ஒரு அஞ்சு விதமான பொருட்களை கொடுங்க. இந்த அஞ்சு விதமான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நெய்வேத்தியம், எனி ரைஸு, ஒரு பழம், என்ன எனி ஃப்ரூட்டு, ஒரு வெஜிடேபிள், ஏதாவது ஒரு காய்கறி வச்சுருங்க. இதை தாண்டி வந்துட்டு அம்மாவுக்கு வந்துட்டு ஒரு லிக்யூட் ஐட்டம் வைக்கணும். அந்த லிக்யூட் ஐட்டம் வந்துட்டு பானகமாக இருக்கலாம், மஞ்சள் தண்ணீராக இருக்கலாம், இளநீராக இருக்கலாம், ஏதாவது ஒன்று தான், மூணு வைக்காதீங்க. எதை எனி ஒன் லிக்யூட் வச்சுருங்க ஐட்டம். அடுத்தது பார்த்திங்கன்னா கனியாகவும் இருக்கக்கூடாது, பழமாகவும் இருக்கக்கூடாது, அதுலேருந்து ஒரு லிக்யூடு விஷயமாகவும் நம்ம யூஸ் பண்ண முடியும். அப்படி இருக்கக்கூடிய தெய்வீக கனி நம்மளுடைய எலுமிச்சம்பழம் ஒன்று கம்பல்சரி வைக்கணும், சரியா? மீதி இருக்கிறதெல்லாம் ஆப்ஷன், எலுமிச்சம்பழம் மட்டும் மஸ்ட்டு. இந்த ஐந்து விதமான பொருட்களை வாராகிக்கு வச்சுருங்க. எனி ஃப்ளவர், என்ன பூ யூஸ் பண்ணாலும் பிரச்சனை கிடையாது. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பரிகாரத்துக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னா, இந்த பரிகாரம் வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை நம்ம வீட்டில் வச்சுருவோம். வச்சுட்டு அடுத்தது நவமி நன்னு தான் அதை ரிமூவ் பண்ணுவோம். ஸோ நவமிக்கு முன்னாடி அதை எப்படி ரிமூவ் பண்ணணும், என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு பரிகாரம்க்கான வீடியோ வரும். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வெறும் பூஜைக்கான மெத்தட்ஸ் மட்டும்தான் நான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முக்கியமாக ஆஷாட நவராத்திரி யாரெல்லாம் செலிப்ரேட் பண்ணியிருக்கீங்களோ கட்டாயமாக இந்த பரிகாரம் பண்ணியிருக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா யாரெல்லாம் வந்துட்டு இந்த ஒன்பது பெண்கள் இந்த பிரபஞ்ச எண்கள்லாம் எழுதி ஃபாலோ பண்ணியிருக்கவங்க கம்பல்சரி இந்த பரிகாரம் பண்ணுங்கள். யாரெல்லாம் என்கிட்ட உபாசனை ஏற்கனவே வாங்கியிருக்கேன், ஐம்பத்தாறு மா மா வராகி மாலை பாடலாக இருந்தாலும் சரி, ஜென்ரல் உபாசனையாக இருந்தாலும் சரி, அது பிராமி உபாசனையாக இருந்தால் கூட ஓகே, யாரெல்லாம் உபாசனை வாங்கிங்களோ தயவு செய்து இந்த பரிகாரம் பண்ணுங்கள். என்னென்னா நமக்கு சுற்றி இருக்கக்கூடிய நெகட்டிவ்ஸ் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த பரிகாரம் பண்ணுறது மூலமாக ரிமூவ் ஆகிடும். எல்லாருமே செய்யலாம். உங்கள் வீட்டுக்குள்ளே ஜென்ரலாகவே ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது, என் வீட்டுக்குள்ளே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருமே இந்த பரிகாரம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பண்ணலாம். இந்த பஞ்சமிக்கு பண்ணும்பொழுது மிகப்பெரிய ஒரு அற்புதமான விஷயங்கள் நடக்கும்.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த வாசனை பொருட்களை என்ன பண்ணுறது, இந்த பிரபஞ்ச எண்கள்லாம் எழுதி வச்சுருக்கோமே இதெல்லாம் என்ன பண்ணுறது, நிறைய கொரிஸ் இருக்குது. ஏற்கனவே சொன்ன அம்மாவோட உத்தரவுப்படி என்றைக்கு செய்யணும்னு வருதோ அன்றைக்கி தான் செய்வோம். அதை முன்னிட்டு தான் இந்த பரிகாரமே பண்ணுறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மாவோட பர்த்டே செலிப்ரேட் பண்ணணும். ஆஷாட நவராத்திரிக்கு அப்புறம் பர்த்டே செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க. அடுத்தது வந்துட்டு சித்திரை வழிபாடு செஞ்சுருப்பீங்க. இப்போ இந்த நெகட்டிவ் எனர்ஜியை வெளியேற்றுருங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அந்த பொருட்களை கொண்டு என்னெல்லாம் யூஸ் பண்ணணும், எப்படி மை தயாரிக்கணுங்கிறத பற்றிலாம் நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த நெகட்டிவ் எனர்ஜியோடைய அந்த திங்ஸை வந்துட்டு ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கோங்க. அது ஒரு பெரிய சொம்பாக இருக்கலாம், இல்லை ஒரு கிண்ணமாக இருக்கலாம், இல்லை எங்கள் வீட்டில் வந்துட்டு கண்ணாடி பாட்டில் இருக்குது, இல்லை கண்ணாடியில் நான் வந்துட்டு ஒரு பவுல் வச்சுருக்கேன் அப்படின்னா அந்த கண்ணாடி வச்ச விஷயங்கள் ஃபஸ்ட்டு ப்ரெஃபரன்ஸ். இல்லைங்கிறவங்க பித்தளையோ சில்வரோ யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பை சான்ஸ் என்கிட்ட ஒரு பவுல் கண்ணாடியில் இருக்குது, இல்லை ஒரு பெரிய டம்ளர் வச்சுருக்கேன் அப்படின்னா தயவு செய்து அதில் பண்ணுங்கள். ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். என்னென்னா அந்த பாத்திரத்தில் தண்ணியை வந்து ஊற்றிருங்க. இந்த தண்ணியில் வந்துட்டு வெற்றி வேர் போடுங்க. வெற்றி வேர் மார்க்கெட்டில் அவைலபிள், நாட்டு மருந்து கடையில் பத்து ரூபாய்க்கே நிறைய தருவாங்க. கொஞ்சம் போட்டால் போதும். வெற்றி வேர் போட்டுட்டு அதில் இந்த எலுமிச்சம்பழம் தனி, அம்மாவுக்கு நெய்வே இப்போ இதுவாக வைக்கிறது தனி, அம்மாவுக்கு கொடுக்குற அஞ்சு ஐட்டமில் வர எலுமிச்சம்பழம் தனி, இந்த எலுமிச்சம்பழம் தனி. இது இந்த இதில் வந்துட்டு அம்மாவுக்கு நெய்வேத்தியம் வைக்கக்கூடிய ஐந்து பொருட்களில் நாலு பொருட்களை நீங்கள் சாப்பிட்ருங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. எலுமிச்சம்பழத்தை மட்டும் எதுவுமே பண்ணாதீங்க, அப்படியே வைங்க. அது ஒரு வெட்டு பரிகாரம் இருக்குது, அது நான் நவமீனன்னு சொல்லி கொடுக்குறேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாட்டிலில் ஒரு எலுமிச்சம்பழம் போட்டுருங்க, தண்ணி விட்டுருங்க. வெற்றி வேர் மாலையை அது உள்ளே போட்டுருங்க. வெற்றி வேறு மாலை இல்லை வேரை போட்டுருங்க. போட்டுட்டு கொஞ்சம் பா அதாவது நெகட்டிவ் எனர்ஜியை இது வெளியேற்றிரும். நான் நெகட்டிவ் எனர்ஜியை வெளியேற்றுறேன் அப்படின்னா முதல்ல வந்து நம்மக்கிட்ட பாசிட்டிவ் எனர்ஜி எக்ஸ்ட்ரா இருக்கணும்ல, அது இம்ப்ரூவ் ஆகணும்ல, அப்போ தான் வந்துட்டு இது க சரியாகும். அதனால் வந்து கொஞ்சம் பச்சை கற்பூரம் தூள் போட்டுருங்க, ஒரு மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுருங்க. இப்படியே அந்த தண்ணியை ஃபுல்லாக ஃபுல்லாக நிரப்பியிருக்கணும். தண்ணி வாட்டர் ஃபுல்லாக இருக்கணும். தண்ணி வந்து சிந்திடும். ஸோ முதல்ல இந்த பொருளெல்லாம் போட்டுட்டு ஃபைனலாக கூட பாதி தண்ணி ஊற்றிட்டு மீதி தண்ணி அப்புறம் விட்டுருங்க. ஸோ கம்ப்ளீட்டாக நிறைஞ்சிருக்கணும் தண்ணி. அந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் குறையும், எவாப்ரேட் ஆகும், அது இஷ்யூஸ் இல்லை. ஸோ ஃபிஃப்த் டே நவமி நன்னு தான் நம்ம சில விஷயங்கள் பண்ணுவோம். மேபி அந்த நவமி பரிகாரம் பண்ணதுக்கப்புறம் தசமி நன்னே நம்ம வந்து இந்த மை தயாரிக்க போகிறோமா, இல்லை வருகிற பஞ்சமியில் தான் பண்ண போகிறோமாங்கிறது அம்மாவோட ஆஸ் பர் இன்ஸ்ட்ரக்ஷன் படி உங்களுக்கு வீடியோஸ் வரும். ஸோ அதை பற்றி யாரும் ஒரி பண்ணாதீங்க. அம்மாக்கிட்டே அந்த திங்ஸ் எல்லாம் இருக்கட்டும், சரியா? எதுவுமே கெட்டு போகாத பொருள் தான் வாசனை பொருள்லாம். ஸோ இஷ்யூஸ் இல்லை. ஸோ இந்த பரிகாரத்தை வந்துட்டு எல்லாருமே உங்கள் வீடுகளில் சண்டே நன்னு பண்ணுங்கள். கட்டாயமாக மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்கள் வீடுகளில் வரும். என்ன நெகட்டிவாக இருந்தாலும் ரிமூவ் ஆகிடும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாராகி யாகத்திற்காகவும் ஜோதிட ஆலோசனைக்காகவும் வாராகி உபாசனைக்காகவும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். Jayalakshmi Jaya Sarva Astrology Research Center nine seven one zero four eight four six four zero. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.